அது என்னாச்சு?
தெரியல, அதுவா போகுது, அதுவா வெளில வருது. வேற யாரும் வராங்களா? அது கேட்டுட்டு வரலாம்னு நினைச்சேன்.
இல்ல, யாரும் வரல, யாரும் வரல. யார் இருக்கா வர்றதுக்கு? ஷாமாக்கு தலை சுத்துதான், முடியலையா அவங்களுக்கு?
ஷாமாக்கு ஒரு விஷ் பண்ணலான்னு வந்தேன், அதுக்குள்ளே வெளியே போயிடுச்சு. ஷாமா ஸ்மியூல்ல சூப்பரா பாடிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள். இருக்கீங்களா போயிட்டீங்களா?
மணிமுத்து மணி ஒன்னும் அடிக்க வேணாம். ஹாய் மணிமுத்து புதுசா வராங்க.
ஷாமா இருக்காங்களா போயிட்டாங்களா?
தெரியலையே, இருக்காங்க இருக்காங்க. அட போயா கோவப்படவா பார்த்தா போயா மாம்ஸ் மரியாதை எல்லாம் இல்ல போயா ஜாங்கிரி வாயா. அது நேத்திக்கு தானே பேசணும் ஷாசிஸ், அதனால தான் அலர்ட் ஆயிட்டேன்னு சொல்றாங்க பாலா. மணி ஒன்னும் அடிக்கல வேணாம் சொல்றாங்க மணி. ஹாய் அருண் ப்ரோ சொல்றாங்க பாலா. என்ன அக்கா நாலு பேர்த்த என்ன சொல்றீங்க அக்கா? அப்போ வந்தோம் அக்கா. என்னமோ போட்டிருக்காரு ஆகாஷ், ஒன்றும் புரியல. ம் ஹாய் பாலா ப்ரோ வணக்கம் சொல்றாங்க அருண். ஹாய் thank you சுஜாமா சொல்றாங்க, ஹார்ட் கொடுக்குறாங்க ஷாமா.
சூப்பர் சூப்பர் ஷாமா, நிஜமாவே சூப்பரா இருக்கு, அருமையா பாடுறீங்க, வாழ்த்துக்கள். நல்லா நிறைய பாடுங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு உங்களை ஸ்மியூல்ல பார்த்ததுமே எனக்கு. ஹாய் பாலா, வணக்கம். உங்களுக்கு வணக்கம் சொல்றதுக்குள்ளே எனக்கு வெளியில போயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீனா சிஸ்டர் சடன் டு கெதரா?
இல்லையே, ஃப்ரைடே போடுறது தானே பிளான் எப்பயும்.
ஹாய் ஆகாஷ் தம்பி, எப்படி இருக்கீங்க?
பாலா
நல்லா இருக்கீங்களா? அருண் பிரதர் உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. பஷீரா போயிட்டாங்க போல இருக்கே. நூத்தி அறுபது பாடிட்டேன்னு சுஜாமா.
இருக்காங்க. ஆ பஷீரா போ சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அவங்களுக்கு வ- ஏதோ ஒர்க் இருக்கு போல இருக்கு.
பேபி பேபி போயாச்சா? பேபி நூத்தி அறுபது பாடிட்டேன்னு சுஜாமா.
பேபியும் போயாச்சு.
வாவ் சூப்பர் ஷாமா, பாடிட்டே இருங்க. இன்வைட் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க ஜாயின் பண்றதெல்லாம் உங்களுக்கு தான் சேரும். நீங்க இன்வைட் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலும் அது உங்களோட உங்களோட லிஸ்ட்ல வந்துரும்.
ஓ இது வேற இருக்கா? ஓ my God.
ஆமா, நம்ம எத்தனை சாங் நம்ம சாங்ல எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலும் அது நமக்கு தான் வரும். ஸோ நிறைய இன்வைட் கொடுங்க.
சுஜமா இங்க மழை பெஞ்சுது சுஜமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அப்படியா?
ம் ஆனா ரொம்ப வேர்க்குது.
அப்புறம் ஒரு விஷயம் ஷாமா, நீங்க இன்வைட் கொடுக்குறீங்கல்ல, அதுல வந்து நீங்க லிரிக்ஸ் சூஸ் பண்ணும்போது கலர் சூஸ் பண்றீங்கல்ல, நீங்க ப்ளூ கலர் சூஸ் பண்ணீங்க, அப்பதான் உங்களுக்கு ஜாயின் பண்றவங்களுக்கும் ப்ளூ கலரே வரும். நீங்க கிரே கலர் சூஸ் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் கிரே கலர் தான் வரும். அது கண்ணு தெரியாது, படிக்க முடியாது. ஸோ நீங்க என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதுதான் எங்களுக்கு வரும். ஓகேவா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது ஒரு சாங்ல நான் பார்த்தேன், அதான் சொல்லணும்னு தோணுச்சு.
ஓ இதெல்லாம் இருக்கா?
ம்.
ஆமா, இன்வைட் கொடுக்கும்போது நமக்கு ப்ளூ லைன் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கும் ப்ளூ லைன் வரும்.
நீங்க ப்ளூ பாடினாதான் அவங்க பாடும் போதும் ப்ளூ வரும். இல்லன்னா அந்த பிளாக் அழுக்கா இருக்க கலர் வருமோ?
ஆமா. நீ
ஓகே.
கிரே பாடுனீங்கன்னா மட்டும் அப்படி இருந்துச்சு. சோ அதுக்கு தான். ஆமா, அது நீங்க செலக்ட் பண்ணும்போது சூப்பர் சூப்பர். நீங்க இவ்ளோ அழகா பாடுறீங்க, அதுவே சூப்பர் தான். ஆனாலும் இது ஒரு சின்னதா இது மட்டும் பார்த்துக்கோங்க, அதுக்காக சொல்றேன். என்ன கலரா? ஸ்மெல் வாங்க தெரியும் என்ன கலருன்னு.
ஆமா பாலா. பாலா, அது அழுக்கு இல்லையா?
அது அழுக்கு இல்ல, கிரே கலரை தான் அப்படி சொல்றோம்.
அழுக்குதான். நான் அப்படிதான் சொல்லுவேன். நான் அப்படிதான் சொல்லுவேன்.
பேசு காட்டினா ஒழுங்கா வரலையா? இப்ப வருதா?
இப்ப ஓகே, இப்ப ஓகே.
மொத பிளர்ரா தெரிஞ்சது.
இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கே.
இல்ல இல்ல, அது நெட்வொர்க் இஷ்யூனால அப்படி இருந்திருக்கும்.
சரி, ஒளியிலே தெரிவது கேட்டாங்க ஷா ஷாமா பாடுறீங்களா?
நீங்க பாடுங்க, நான் தான் அதெல்லாம் பாடிட்டேனே.
ஏன்? ஆ பாடுறா.
நீங்க பாடுங்க.
அப்ப மேல மேல வந்து சும்மா போயிடலான்னு பாக்குறீங்களா? விடமாட்டேன்.
நான் தான் அடுத்த தம்பூஜம் பாடினேனே.
ஆஹோ.
இந்த பக்கம் ஒரு பூனை ஃபேஸ் வருதான்.
ஆமா பாலா, அவ்வளவுதான் போடும் பாலா. இந்த கம்பெனில அவ்வளவுதான் காட்ட அலௌடு இருக்கு.
ஹாய் ஆகாஷ், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. நான் தோசை சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டாச்சா?
இப்ப வேற பாட்டு போடவா?
ஷாமா நீங்க சாப்பிட்டாச்சா?
பாடுறீங்களா?
ஏன் நீங்க இது பாடுங்க.
அப்படியா?
ம்.
ஒளியிலே தெரிவது தேவதையா.